வணக்கம். குமரி மாவட்டம் குளச்சல் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் காமராஜர் சாலையை சேர்ந்த அன்வர் சாதிக் என்பவர் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக வாடகைக்கு ஆட்டோ ஓட்டிட்டு வராரு. இவருடைய ஆட்டோவில் நேற்று வாணியங்குடியை சேர்ந்த ஹெலன் என்ற பெண் வந்து குளச்சல் பீச் ரோட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சவாரிக்கு போயிருக்காங்க. குளச்சல் பீச் ரோட்டுக்கு போன பிறகு அந்த பெண் வந்து ஆட்டோலேருந்து இறங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க இறங்கும் போது தான் கையில் வைத்திருந்த பணப்பையை ஆட்டோவிலேயே வந்து தவற விட்டுருக்காங்க. அதன் பிறகு அன்வர் சாதிக் வந்து மேலும் இரண்டு கஸ்டமர்களை ஏற்றிருக்காரு. வேறொரு இடத்துக்கு கொண்டு போய் அந்த பையனையும் விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு கஸ்டமரையும் ஏற்றிருக்காரு. அவரையும் கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு விட்டுருக்காரு. அதுக்கப்புறமா தான் வந்து அவர் அந்த ஆட்டோவில் ஒரு பணப்பை இருக்கிறதை வந்து கவனிச்சிருக்காரு. அப்போ இந்த பணப்பை வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி அவருக்கே தெரியல. ஏன்னா மூணு பேரை வந்து அவர் சவாரிக்கு ஏற்றிருக்காரு. இப்படி ஏற்றுனதால இது யாருடையதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவர் குழப்பம் அடைஞ்சிருக்காரு. அந்த பேக்கை வந்து திறந்து பார்க்கும்போது அதில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ரூபாய் பணமும் இருந்திருக்கு. ஐயோ, இவ்வளோ பணம் இருக்கே, இதை தொலைச்சவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்களே, இதை கண்டிப்பாக உரியவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லி அவர் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. ஏன்னா மூணு பேரை வந்து சவாரிக்கு ஏற்றதால இது யாருடையதுன்னு அவருக்கே தெரியல. சரி, நமக்கு ஏன் குழப்பிட்டு கிடக்கணும், பேசாமல் இதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அன்வர் சாதிக் என்ன பண்ணார்னா அந்த பணத்தை பத்திரமாக எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் இருந்த குளச்சல் காவல் நிலையத்தில் போயிட்டு உதவி ஆய்வாளரான தனிஷ் லியோனை சந்தித்து, என்னுடைய ஆட்டோவில் இன்றைக்கி மூணு பேர் சவாரி வந்தாங்க, மூணு பேர் இறக்கின பிறகு தான் இந்த பேக் என்னுடைய ஆட்டோவில் இருக்கிறதே பார்த்தேன். ஆனால் இந்த பேக் யாருடையதுன்னு எனக்கு தெரியலை. இதில் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ரூபாய் பணம் இருக்குது. அதனால் இதை நீங்கள் உரியவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸார்கிட்ட அந்த பேக்கை வந்து கொடுத்துருக்காரு. தப்பி தவறி இந்த பேக்கை வந்து இவர் பார்க்கலன்னா கூட அந்த பெண் ஏறின பிறகு அதுக்கப்புறமா தொடர்ந்து ஏறின ரெண்டு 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 கஸ்டமர்ஸில் யார் வேணால் இந்த பேக்கை எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அப்படி எடுத்துகிட்டு போயிருந்தால் கூட அது இவர் மேலே தான் அந்த பழி விழும். ஆனால் இதுக்கு இவனுடைய ஆட்டோவில் ஏறின ரெண்டு கஸ்டமர் கண்ணிலையும் அந்த பேக் வந்து படவே இல்லை. அதுக்கப்புறமா கடைசியாக தான் அன்வர் சாதிக்குடைய கண்ணில் பட்டதால் இப்போ அந்த பேக்கை வந்து அவர் பத்திரமா எடுத்துக்கொண்டு வந்து காவல் நிலைய உதவியாளரான தனுஷ்லேயன் கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காரு. அவரும் அந்த பேக்கை வாங்கி அந்த ப அந்த பேக்கை வந்து திறந்து பார்த்துருக்காரு. அதில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ரூபாய் பணமும் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு இந்த உரிமையாளர் யார் அப்படின்னு அந்த பேக்கை வந்து பரிசோதனை செய்யும்போது இதோடைய உரிமையாளரான ஹெலன் என்பதை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதன் பிறகு ஹெலனை தொடர்பு கொண்டு, நீங்கள் ஆட்டோவில் வந்து மிஸ் பண்ண அந்த பை பை வந்து இந்த குளச்சல் காவல் நிலையத்தில் தான் இருக்குது, உடனடியாக வந்து உங்களுடைய பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது வரைக்கும் தன்னுடைய பணத்தை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பணத்தை வந்து ஹெலன் வந்து பல இடங்களை தேடியும் பார்த்துருக்காங்க. நம்மளுடைய பணம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அழுதுட்டும் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுடைய பணம் இருக்குது அப்படின்னு சொன்ன ரொம்ப சந்தோஷத்துலையும் மகிழ்ச்சிலையும் உடனடியாக அவங்க குளச்சல் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த காவல் நிலையத்தில் வைத்து ஆட்டோ டிரைவரான அன்வர் சாதிக்குடைய கையாலேயே அந்த பணத்தை தொலைத்த அந்த பெண்ணான ஹெலனோட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பெண்ணும் சந்தோஷமாக அந்த பணத்தை பெற்றுக்கிட்டு ஆட்டோ டிரைவரான சாதிக்குடைய நேர்மையை வெகுவாக பாராட்டி அவருக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மேலே அது மட்டும் இல்லை, குளச்சல் காவலில் இருந்த போலீசார் அனைவருமே அன்வர் சாதிக்கை வந்து பாராட்டியிருக்காங்க. இது தொடர்பான தகவலை கேள்விப்பட்டதுமே ஆட்டோ ஓட்டுநரான அன்வர் சாதிக்கை பாராட்டணும், அவருடைய நேர்மையை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி அவரை ஊக்குவிக்கும் விதமாக கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான டாக்டர் இரா ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அன்வர் சாதிக்கை நேரில் அழைத்து அவருக்கு சால்வை அணித்து அவருக்கு ஒரு புத்தகத்தையும் பரிசாக, தன்னுடைய கையொப்பமிட்ட ஒரு புத்தகத்தையும் பரிசாக அவருக்கு கொடுத்திருக்காரு. தற்போது இது தொடர்பான போட்டோக்களும் வீடியோக்களும் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. அன்வர் சாதிக்குடைய நேர்மையை தற்போது பலரும் பாராட்டிட்டும் வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.